ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தில் இன்னும் சில ஸ்லோகங்களை பார்ப்போம். கடைசியாக நம்ம இருபத்தி மூணாவது ஸ்லோகம் பார்த்தோம். இருபத்தி மூணாம் சொல்லுது, நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா ச ஏனம் கிளேதயந்தி ஆபஹ சோஷயதி மாருதா. இந்த ஆத்மாவானது ஆயுதங்களால் சிதைக்கப்படவில்லை, சிதைக்கப்படாது. இந்த ஆத்மாவானது நெருப்பினால் தகதி தகிக்கப்படுவதில்லை. அதே மாதிரியாக இந்த ஆத்மா நீரால் நனைக்கப்படுவதில்லை, காற்றினால் உலர்த்தப்படுவதில்லைன்னு பார்த்தோம். இந்த திங்கிங்லேயே தொடர்ந்து போகலாம். நம்ம இருபத்தி ஆறாவது ஸ்லோகம் இப்படி இருக்குது. அத சைனம் நித்யஜாதம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் தத்யாபி மகாபாகோ ந ஏனம் சோச்சித்தும் அர்ஹசி. அத ச ஏனம் ஆல்சோன்னு அர்த்தம். சன ஏனானம் இந்த ஆத்மா நித்தியஜானம், எங்கேயோ நித்திய ஜாத்தம், எங்கேயோ தி தினமும் தினமும் பிறக்கிறது. நித்தியம், அதே மாதிரி நித்தியம் வா மன்யசே, மன்யசேன்னா you you accept this, you accept this concept. மன்யசே ஏற்றுக்கொள்கிறாய் அர்த்தம். மன்யசே மிருதம், இந்த மாதிரி தினமும் எங்கேயோ பிறக்கிறது, எங்கேயோ இறக்கிறது இந்த ஆத்மா. அதனால் அத்தத்யாபி அதனால் கூட மகாபாகோ ச ஏனம் சூச்சித்தும் அர்ஹசி, அதனால் ஆத்மாவை பற்றி நீ வருத்தப்பட தேவையில்லை. எங்கேயோ பிறக்கிறது, எங்கேயோ இறக்கிறது அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது இதான் ஸ்லோகத்தை இன்னொரு தரம் படிக்கிறேன். இது வந்து இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். அத சைனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் தத்யாபி மகாபாகோ சோ நைனம் ந ஏனம் சூச்சித்தும் அர்ஹசி. மகாபாகோ பலமான தோள்களை, பெரிய தோள்களை உடைய அர்ஜுனனேன்னு கண்ணன் அர்ஜுனனை கூப்பிடுறார். இப்போ அப்படியே பார்த்துட்டே போகலாம். இது முப்பதாவது ஸ்லோகம் ரெண்டாவது அத்தியாயத்தில் அவ்யக்த சாரி அவ்யக்தானி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதனான் ஏவ தத்ர கா பரிதேவனா. அவ்யக்தானி என்ன புலப்படுவதில்லை, புலன்களுக்கு புலப்படுவதில்லை, முன்னாடி பிறப்பதற்கு முன்னாடி அர்த்தம். அவ்யக்தானி பூதானி. ஆனால் வியக்த மத்தியானி பாரத, வியக்தன்னா புலன்களுக்கு புலப்படுகிறது இடையில், மத்தியானி மத்தியானி பாரத அப்படின்னு பார்த்தா அர்ஜுனனை கூப்பிடுறார். அதுக்கப்புறம் அவ்யக்த நிதனான் ஏவ, திரும்பி மறைவுக்கு அப்புறம், நிதனான்னா இறப்பு, இறத்தலுக்கு பிறகு மறைந்து போய்விடுகிறது இந்த பூதானி. அவ்யக்த நிதனான் ஏவ தத்ர கா பரிதேவனா, அதனால் இதில் நாம் வேதனைப்பட்டு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பிறப்பதற்கு முன் இந்த உயிரினங்கள் கண்ணில் படுவதில்லை, மத்தியம் சில காலங்களில் நமக்கு கண்ணில் படுகின்றன. அதுக்கப்புறம் இறந்து போன பிறகு திரும்ப திரும்பவும் காணாமல் போடுகின் போய்விடுகின்றன. இதில் வருத்தப்படுவதற்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். பரிதேவனா பரிதே தேவனா, இதில் என்ன வருத்தப்படவிருக்கிறது பரிதேவனான்னு அர்த்தம். அடுத்த பாசனம், அடுத்த ஸ்லோகம், இது முப்பதாவது ஸ்லோகம். தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி சோஷித்தும் அர்ஹசி சோசித்தும் அர்ஹசி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன சொல்ற, தேகின்னா இந்த ஆத்மா, இந்த தேகத்தில் எஜமானன், தேகத்தில் வசிக்கின்றவன் தேகி, அது ஆத்மா. நித்தியம் அவத்யோயம், அதை வதை செய்ய முடியாதுன்னு அர்த்தம். அவ் நித்தியம் அவத்யோயம் தேகே, தேகே இந்த உடம்பில் இருக்கிற தேகே, தேகி நித்தியம் அவத்யோயம் சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த்வம் சோச்சும் சோச்சித்தும் அர்ஹசி. ந ச சோச்சித்தும் சோ சோச்சித்தும்னு அர்த்தம். அர்த்தமாகுது உங்களுக்கு. இந்த ஆத்மா வதைய வதை செய்யப்படுவதில்லை எல்லா பிராணி உயிரினங்களிலும். அதனால் எல்லா உயிரினங்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். சோச்சித்தும்னா வருத்தப்பட வேண்டாம்னு அர்த்தம். புரிஞ்சுதா? தேகி நித்தியம் அவத்யோயம் அவத்யா அவத்யா அயம், அயம்னா இதுன்னு அர்த்தம். அவத்யோயம் தேகே சர்வஸ்ய பாரதே பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த்வம் சோசித்தும் அர்ஹசி அப்படின்னு. இப்போ முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்துக்கு போகிறார். இங்கே தான் விசேஷம் ஆரம்பிக்கிறது. ஸ்வதர்மமபி ச ஆவேக்ஷ ந விகம்பித்தும் அர்ஹசி தர்மியாத் ஹி யுத்தாத் ஸ்ரேயः அந்ய க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. இங்கே தான் விஷயம் இருக்கு. உன்னுடைய ஸ்வதர்மாத் ஸ்வதர்மா சாரி ஸ்வ தர்மம் ச ஆவேக்ஷி, ஆவேக்ஷன்னா உன்னுடைய உன்னுடைய சத்திரியனான உன்னுடைய டியூட்டி என்ன, தர்மம் என்று பார்க்கும்போது, ஆவேக்ஷன்னா அதை பற்றி பார்க்கிற போது ந கிம்பித்தும் அர்ஹசி, அதனால் இந்த சண்டை செய்வதற்காக நீ தயக்கப்பட வேண்டாம்னு அர்த்தம். விகம்பித்தும்னா தயக்கப்படுவது, அரு தயக்கப்பட அர்ஹசின்னா தேவையில்லைன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தர்மியாத் ஹி யுத்தாத், தர்மா தர்மத்துக்கா தர்ம தர்மயாத் ஹி சரி தர்மாத்தீன்னு போட்டுப்பாங்க. தர்மாத் தர்மியாத் ஹி யுத்தாத், தர்மத்தை காப்பதற்காக செய்கின்ற இந்த சண்டையை விட அந்நது வேற ஏதும் க்ஷத்ரியஸ்ய க்ஷத்ரியனான உன்னை போன்றவர்களுக்கு ஸ்ரேயகா உயர்வானது ந அன் ந சாரி ந வித்யதே, இதை விட உயர்வானது வேறு ஒன்றும் இல்லை. தர்மத்துக்காக நீ செய்கின்ற யுத்தத்தை விட உயர்வான உயர் உயர்ந்த காரியம் சத்திரியர்களுக்கு வேறொன்றும் இல்லை அப்படின்னு புரிய வைக்கிறார். ஏன்னா உன்னுடைய தர்மம் அது அப்படின்னா தர்மியாத் ஹி யுத்தாத் ஸ்ரேயான்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. ந வித்யதேன்னா இல்லை, இல்லைன்னு அர்த்தம். அப்படி அப்படி அறியப்படுவது ஒன்றும் இல்லை, இதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லவர். எப்படியே போயிட்டே இருக்கார். முப்பத்தி மூணாவது ஸ்லோகம், இது விசேஷமான ஸ்லோகம் பாருங்க. அத சேத்து துவம் இமம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. அத அத சேத் சேத்துங்கன்னா இப்படி செய்தால் அர்த்தம். அதான் ஒருவேளை சேத்து என்ன இது அத அத்த துவம் இமம் ஹம் சங்கிராமம் ந கரிஷ்யசி சேத், அதான் அர்த்தம். ஒருவேளை நீ இந்த யுத்தத்தில் செய்யா ஈடுபடாதிருந்தால் செய்யாது இருந்தால் உனக்கு என்ன ஆகும்னு சொல்கிற. ததா அதனால் ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா உன்னுடைய பொறுப்பை நீ இழக்கிறார், பொறுப்பை அப்புறம் ஹித்வா உன்னுடைய புகழை இழக்கிறார். உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி உன்ட்டு உன்ட்டு போயிடும், அவ்வளோதான். இந்த காரியத்தை பண்ணலைன்னா இந்த ஆளுக்கு இந்த பொறுப்பை கொடுத்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறனால உன்னுடைய இந்த அதிகாரமெல்லாம் போயிடும். ஸ்வதர்மம் ச கீர்த்திம் ச ஹித்வா, ஹித்வானா அதனோடெல்லாம் அது அடிபட்டு போயிடும். பாவம் அபாஸ்யதி, நீ பாவங்களை சேர்த்து கொள்ளுவாய் அப்படின்னு இந்த முப்பத்தி மூணாவது ஸ்லோகத்தை சொல்கிறார். அத சேத் இமம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததா ஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். நம்ம நாம் இப்போ முப்பத்தி நாலாவது ஸ்லோகம் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி சொல்கிறேன். அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யன் கதயிஷ்யந்தி தே அவ்யயாம் தே அவ்யயாம் சம்பாவிதச்ச அகீர்த்திஹி மரணாத் அதிரிச்சதே. அதான் விசேஷம். உன்னுடைய இந்த அகீர்த்திம்னா உன்னுடைய நீ இழந்து உன்னுடைய புகழில்லாமல் போன தன்னத்தை பற்றி பூதானி ஜனங்கள் கதையிஷ்யன்சி பேசின்னு இருப்பான். தே அகீர்த்தியம் உன்னுடைய இகழ்வான இந்த செயலை, உன்னுடைய இகழ்வை, நீ வந்து புகழிலிருந்து விழுந்ததை பற்றி பூதானி மற்றவர்கள் கதயிஷ்யன்சி கதயிஷ்யந்தி அவ்யயாம் நெடுநாட்களுக்கு, அவ்யயாம்னா கண்டினியூஸாக ரொம்ப நாளைக்கு பேசின்னு இருப்பாங்க. அப்புறம் சம்பாவிதஸ்ய ச அகீர்த்தி, வேற ஒன்றும் இல்லை, சம்பாவிதஸ்ய உன்னை போன்ற என்ன சொல்ல, உன்னை போன்ற பராக்கிரமசாரிகளின் சம்பாவிதஸ்யன்னு அதான் அர்த்தம், பெரிய பேசப்படுபவர்கள், புகழ் பெற்றவர்கள்னு அர்த்தம், கீர்த்தி உடையவர்கள்னு அர்த்தம். அவளுடைய அகீர்த்திகி புகழில்லாமல் போனது, அப்படி போவது மரணாத்து அதிரிச்சதை மரணத்தை விட மோசமானது. அதிரிச்சதைன்னா பாதிப்பை தரக்கூடியதுன்னு அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நீ புகழில்லாமல் போனதை பற்றி ஜனங்கள் பல காலங்களுக்கு பேசிக்கொண்டிருப்பார்கள். உன்னை போன்ற பராக்கிரமம் மிக்க பராக்கிரமம் மிக்கவர்களுடைய இகழ்வு வந்து மரணத்தை விட மோசமானது அப்படின்னு சொல்கிறாருன்னு புரியுது. அப்படியே போயிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம் இது, நாற்பத்தேழாவது ஸ்லோகம். கர்மண்யேவ அதிகாரஸ்தே மாபலேஷு கதாச்சன மா கர்மபலஹேதுஹு பூ மா தே சங்கஹ அஸ்து அகர்மணி. சொல்லிடுறேன் நான். கர் என்ன அர்த்தம்? கர்மண்யேவ அதிகாரஹா தே, உனக்கு அதிகாரம் காரியங்களை செய்வதற்குத்தான். மா பலேஷு கதாச்சன, அந்த செய்த கர்மத்தினுடைய பலன்களுக்கான அதிகாரம் உன்னிடம் இல்லை. மா பலேஷு கதாச்சன, இது புரியும். மா கர்ம பலஹேது பூஹு, கர்மபலத்தை உருவாக்குகிறேன் என்று போய் வேற பிரயாசப்படாத. சாதாரணமாக நம்ம அப்ளிகேஷன் கொடுப்போம் ஒரு காரியத்துக்காக, அது கர்மா, அதனுடைய பலம். நம்ம அப்ளிகேஷன் இதுக்கு ஒரு லைசன்ஸு கொடுத்துருக்கோம், அந்த லைசன்ஸு நமக்கு கிடைக்கிறது தான் பலம். இந்த அப்ளிகேஷன் கொடுக்கறது தான் உன்னுடைய அதிகாரம். ஆனால் அதனுடைய பலன் பலனான லைசன்ஸு என்பது உன்னுடைய அதிகாரத்தில் இல்லை, நிச்சயமாக சொல்லலாம். இப்போ மா கர்ம பல ஹேதுகு அப்படின்னா அந்த பலத்தை கிடைப்பதற்காக நீ வேறு பிரயாசம் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். திருப்பி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து அந்த ஆஃபீஸரை போய் பார்க்குறது இருக்கு பாருங்க, அதான் மா பலேஷு கதாச்சன சார் மா கர்ம பல ஹேதுஹு, இந்த பலத்தினுடைய காரணமாக நீ இருக்கக்கூடாது, உன் காரியம்தான் இருக்கணும்னு அர்த்தம். அப்புறம் மாதே சங்கஹா சங்கோஸ்து அகர்மணி, சங்கோஸ்து அகர்மணின்னு இருக்கும் சேர்த்து பிடிக்கிற போது அது பிரித்து பிடிச்சா உங்களுக்கு மா தே சங்கஹா உனக்கு அஸ்து சங் அஸ்து அஸ்துன்னா நீ உன்னை தொடர்பு கொள்ளை வைத்துக்காதே அகர்மணி. ஏன் கேட்டால் காரியம் காரியம் செய்வதற்குத்தான் எனக்கு அதிகாரம் இருக்கிறது, பலன்களின் மேல் அதிகாரம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, ஆனால் நான் எதுக்கு காரியம் பண்ணணும் அப்படிங்கிற நினப்பு உனக்கு வரக்கூடாதுங்கிறத அகர்மணின்னு அந்த அர்த்தம். ஒன்றும் செய்யாதிருத்தல் அப்படிங்கிற நிலைமையை உன்னை சேர்த்து கொள்ளாதே. மா பலேஷு கதாஜன மா கர்ம பலஹேது பூஹு மா சங்கஹ மா தே சங்கஹ அஸ்து அகர்மணி. ஒரு முக்கியமான ஸ்லோகம் இது. அது ஒரு யோ அப்படி சொல்லிகிட்டே போகிறார். நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தில் யோகஸ்தா குரு கர்மாணி சங்கம் தியக்த்வா தனஞ்சய சித்தி அயு அசித்யோ சமோ பூத்வா சமத்வ யோக சமத்வ யோகம் உச்சதே. உங்களுக்கு என்ன சொல்றார்? யோகஸ்தா குரு கர்மாணி சங்கம் தியக்துவா தனஞ்சய. சங்கம் தக்துவான்னா இந்த காரியத்தை நான் செய்கின்றேன் என்கிற நினைப்பு இல்லாமல் இருப்பது. அந்த யோகஸ்தா, அந்த யோகத்தில் உன்னை இணைத்து கொண்டு சங்கம் தக்துவா யோகஸ்தா குரு கர்மாணி, விஷயங்களை காரியங்களை இவ்வாறாக நாம் செய்ய வேண்டும். நான் செய்கிறேன் என்கிற நினைப்பு இல்லாமலும் கர்மபலம் நான் எதிர்பார்க்கவில்லை என்கிற நினைப்பிலும் காரியங்களை செய்ய வேண்டும்ங்கிறது தான் அர்த்தம். யோகஸ்தா குரு கர்மாணி சங்கம் தியக்துவா, தியக்துவானா விடுறது, அசோசியேஷன் அட்டாச்மெண்ட் இல்லை. தியக்துவா தனஞ்சய சித்திஹி, ஒரு காரியம் செய்கிறோம், அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறது, நாம் நினச்சி நடக்கிறது சித்தி. ஆ சித்தியோகோ இல்லை, அந்த காரியம் ஃபெயில் ஆகிடுறது, நம்ம நினைக்கிற மாதிரி ரிசல்ட் வரல அப்படின்னா சித்தி அயோ சித்தி சித்தி அசித்தியோ அசித்தி அசித்தியோகோ சமோ பூக்துவா, ரெண்டையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். நம்ம காரியம் செய்கிறது நம்முடைய கடமை, அதை செய்து விட்டோம் என்கிற திருப்தி போகிறோம். வெற்றி பெறுதல் தோல்வி அடையதெல்லாம் எல்லாம் ஒன்று தான்ங்கிற மனசு பக்குவம் வரணும். சமோ சமோ பூக்துவா சமத்துவம் யோக ருச்சி உச்ச உச்சதே. இதைத்தான் ஈக்வானிமிட்டின்னு சொல்லுவாங்க. எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்கின்ற அந்த யோகம் அப்படின்னு என்று இதை சொல்வார்கள்னு புரிஞ்சுக்கணும். சமத்துவ யோகம் உச்சதே படிக்கிறது புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. யோகஸ்தா குரு கர்மாணி சங்கம் தியக்த்வா தனஞ்சய சித்தி அசித்யோஹோ சமோ பூத்வா சமத்துவம் யோக யோகம் உச்சதே. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு இப்போதைக்கு இதோட நிறுத்திடலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.